அக்கா ஒரு நாள் முப்பது திருக்குறளை மனப்பாடம் பண்ணி சொல்ல சொன்னாங்க. நானும் மனப்பாடம் பண்ணி சொன்னேன். எனக்கு வெஜிடபிள் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், எனக்கு செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன். இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஹரியே போய் கடையில் வாங்கிட்டு வந்துட்டான். பில்லு போட்டு கொடுங்கக்கா, பைசா கொடுங்க, நானே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவனே வாங்கிட்டு வந்தான். காயெல்லாம் கழுவி கட் பண்ணி வச்சாச்சு. அவனை ஏமாற்றிடலாம் அப்படின்னு நினச்சேன், முடியல. எனக்கு நிறையா வேணும் அப்படின்னு கேட்டான். உங்கள் ஃபேமிலிக்கே செஞ்சு தரேன்டா, குக்கரோட தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அவனும் சந்தோஷமாக என் கூடவே இருக்கான் செய்கிறத பார்த்துட்டு. குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு மசாலா பொருளெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் நல்லா செவக்கணும். செவந்த பிறகு தக்காளி போட்டாச்சு. அடுத்தது பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்ததை கொட்டியாச்சு. அடுத்தது கேரட் பீன்ஸ். காயெல்லாம் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கியிருக்கு கொஞ்சம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. காய் நல்லா அரை வேக்கால் வெந்ததுக்கு பிறகு உருளைக்கிழங்கு லாஸ்ட்டாக போட்டேன். அடுத்தது மீல் மேக்கர். மீல் மேக்கர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னான். அடுத்தது மசாலா பொருள் போட்டாச்சு. அடுத்தது அரிசி தண்ணி எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது தேவையான அளவு உப்பு, டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். அடுத்தது தயிர். அடுத்தது ஒரு முடி லெமன் புழிஞ்சு விட்டுட்டேன். லாஸ்ட்டாக நெய் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டேன். அடுத்தது விசில் போட்டாச்சு. விசில் வந்துருச்சு. மூணு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் வெளியானதுக்கு பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. உதிரி உதிரியாக.
வேற லெவல். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் அக்கா பண்ண பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குக்கரோட பிரியாணி கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் ஃபேமிலியோட நான் சாப்பிட போகிறேன். Thank you.